என்ன இல்லை, எல்லாமே வாங்கியாச்சு. நீங்களும் என்ன மாதிரி ரொம்ப ஹாப்பியா ஷாப்பிங் பண்ணணும்னா come to Velavan Stores, Usman Road, T Nagar. Don't forget it. நிறைய ஆஃபர் இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க.
never escape படத்துல ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருக்கக்கூடிய ஹர்ஷினி அவர்களை பேச அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாரி ரொம்ப லேட்டாக வந்ததுக்கு. என்னோட டீம் எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு நான் கங்க்ராச்சுலேட் பண்ணிக்கணும். ஏன்னா இவங்களோட உழைப்புங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். இந்த படத்தை எடுத்துகிட்டு வர்றதுக்காக என்னோட ப்ரொடியூசர், என்னோட ஹீரோ, தென் வந்து என்னோட டைரக்டர் robert master எல்லாருமே ஒரு பெரிய உழைப்பு போட்டு இந்த இடத்துக்கு கொண்டாந்து நிறுத்தியிருக்காங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, ரொம்ப வருஷம். It's around 1.5 years அந்த படத்துக்காக ஒரு ஒரு நைட்டும் உழைச்சிருக்காங்க. இந்த டீமுக்கு பின்னாடி ஒரு நிறைய இளைஞர்கள் இருக்காங்க. நான் அது வந்து சொல்லணும், நிறைய பேர்னால வர முடியல. அவங்க எல்லாருமே இந்த படத்துக்காக டே நைட் ஒர்க் பண்ணாங்க. என்னோட டிஓபி எங்களை எவ்வளோ அழகாக காட்ட முடியும்னு எங்களை ஹாப்பியாகவும் வச்சுக்கிட்டு அந்த செட்டில் வந்து இப்படி நடிங்க அப்படி நடிங்க. ஏன்னா எனக்கு இது ஒரு முதல் படம். நான் இந்த படத்தில் வந்து ஃபஸ்ட்டு ஆக்டிங், ஃபஸ்ட்டு கேமரா வாங்கி நில்லுங்க, அதெல்லாம் எதுவுமே தெரியாது. எல்லாமே இந்த படத்தில் நான் கற்றுக்கிட்டேன். ஈச் அண்ட் எவ்ரி ஸ்க்ரீன் பிளேலேயும் வந்து அவங்களோட பெஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் நான் வந்து ரொம்ப பெருமைப்படுறேன். என்னோட ஹீரோ வந்து இந்த படத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப இன்புட் கொடுத்து நடிச்சிருக்காரு. ஸோ வந்து அது இல்லாமல் 6-7 பசங்க அவங்களோட உழைப்பு போட்டிருக்காங்க. எல்லாருமே நடிப்பில் சிறந்தவங்க. எனக்கு தெரிஞ்ச அவங்கள என்னை விட மிகுந்த ஒரு ஆளுங்க. அவங்கக்கிட்ட இருந்து நான் நிறைய கற்றுருக்கேன். ஸோ இந்த படம் வந்து ரொம்ப ஒரு பெரிய உழைப்பில் உருவானது. நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும். நீங்கள் எல்லாரும் வந்து இந்த படத்தை பெருசாக பண்ணி கொடுக்கறதுக்கும் இதை பெரிய இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்துறதுக்கும் ரொம்ப நன்றி. Thanks to my team and Albert sir. நீங்கள் சேர்த்திட்டீங்க, எங்களையும் அப்படியே இன்னும் பெரிய இடத்துக்கு சேர்த்திருவீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார். Thank you.
Robert master, எப்படின்னா நீங்க பிக் பாஸ்ல பார்த்தோம் உங்களை ரொம்ப நாளா நீங்க டிவிலே காணோம்.
ஓகே
சரிங்களா? சின்ன பசங்க படம் பண்றதுனால நீங்க வந்து உள்ள வந்திருக்கீங்க.
ஓகே,
சரி, உங்க கேரியர் வந்து இப்போ எப்படி இருக்கு?
நல்லா தானே இருக்குது, அதான் சொல்கிறேனே.
ஏன்னா பிக் பாஸ்ல இருந்து உங்களை பார்த்த உடனே டோட்டலாவே வந்து உங்களை வந்து நெகட்டிவ் ஷேடாக கொண்டாங்க.
ஓகே ஓகே, ஆமாம்,
சரிங்களா? இப்போ எப்படி இருக்கு?
எனக்கு எல்லாம் அப்போ ஒரே மாதிரி தான் இருக்குது ஜி. எனக்கு ஒன்றும் பெருசாக தெரில. நான் எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன், பிக் பாஸ்ன்றது என்னை ஃபஸ்ட் இதுலேருந்து கேட்டுட்ருக்காங்க. நான் நம்ம அப்போ பிஸியாக இருந்தாலும் போகல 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 சொல்லிட்டு இருந்தோம். இப்போ கேப் ஒன்று கிடச்சிது, போய் அது உண்மையாக பொய்யா பார்க்க தான் உள்ளே போனது. போய் பார்த்தா நல்லா தான் இருந்துச்சு, நல்லா கேம் எல்லாம் நல்லா இருந்துச்சு. வெளியே வந்தேன். வெளியே வந்தோன்னே ஏதோ சின்ன பசங்க டீம் வரைக்கும் அந்த சின்ன பசங்க மைண்டில் நம்ம இருக்கிறோம்ல, அதே நம்ம வெற்றி காரணம் தானே. ஸோ அதனால் அப்படியே போயிட்டு தான் இருக்குது.
இந்த படத்துல வந்து உங்களை மெயின் கேரக்டர் போட்டிருக்காங்க. சொன்னாங்க ஹீரோன்னு சொன்னாங்க. நீங்க ஹீரோவை பண்றீங்களா வில்லனா பண்றீங்களா?
ரெண்டுமே. அண்ட் மெயின் ஹீரோ டார்லிங் தான், அது சொல்லக்கூடாது. பட் இதுக்கு அந்த கதையோட மூவ் ஒன்று இருக்கும்ல, தள்ளி விட ஒரு ஆள் வேணும்னு சொல்லுவாங்களே, அந்த ஆளாக நடிச்சிருக்கேன், அவ்வளோதான். பட் ஹீரோஸ் ஹீரோயின்லாம் அவங்க தான்.
நிறைய படத்துல வந்து நீங்க பெரிய பெரிய ஹீரோக்கெல்லாம் டான்ஸ் பண்ணிருக்கீங்க.
இப்போ இந்த படத்துலேயே வந்து பசங்களுக்கு டான்ஸ் கற்றுக் கொடுக்குறீங்க, அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு?
நான் அதான் முன்னாடிக்கும் சொன்னேன் பார்த்தீங்களா, பெரிய படம் சின்ன படம், பெரிய ஹீரோ அல்ல இல்லை, அதான் அது ஹீரோஸ் எல்லாம் பார்க்கல, இவங்களும் டான்ஸ் தான். அது நான் அங்கே எப்படி சொல்லித்தரனோ அதே செல்லமாக இங்கே சொல்லித்தரேன். நல்லா கற்றுக்கிட்டாங்க, ரிஹர்சலோடு பார்த்து சூப்பராக கற்றுக்கிட்டாங்க. தெரியவே இல்லை இருக்கா டான்ஸ் ஆடாத மாதிரி தெரியல, நல்லா ஆடுறாங்க, எல்லாம் சூப்பராக ஆடுறாங்க. இன்னும் அடுத்தடுத்த படத்தில் நல்லா ஷைனிங் ஆகிடுவாங்க கண்டிப்பாக.
மோஸ்ட்லி இந்த படத்துல டான்ஸ் கோரியோகிராஃப் பண்ணீங்கல்ல, எவ்வளோ பசங்க வெளியே இருந்து எடுத்திருக்கீங்க, இல்லை உங்க டீமே எடுத்துருக்கீங்களா? ஏன்னா லாஸ்டா லியோ படத்துல வெளியில இருந்தெல்லாம் டான்ஸர் கூப்பிட்டு இன்னும் பணம் தரலன்னு சொல்லிட்டு வெளியில புலம்பிட்டு இருக்கானுங்க.
ஆ ஆமாம்
நடனத்துக்கு ஒரு சங்கம் வேற வச்சிருக்கீங்க, டான்ஸ் யூனியன் இருக்கு, இது வரைக்கும் எதுவும் தகவல் கொடுக்கல.
ஆமாம் ஓகே.
ஸோ உங்க மூலியமா ஏதாவது கொடுப்பீங்களா, இல்லை இந்த படத்துல டான்ஸ் ஆடுறவங்களாம் கரெக்டாக பேமெண்ட் கொடுத்தாச்சா?
அது வந்து 2000 பேருன்றது எங்கள் யூனியன்லேயே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்கள் யூனியன்லேயே 800-900 பேருக்குள்ளே தான் இருக்காங்க. டைரக்டர் ஆசைப்பட்டது விஜய் சார் வச்சு பெருசாக போகணுமா, 2000 பேர் போனாங்க. அதுக்கு என்னென்னா எங்கள் டான்சர்ஸ்க்குலாம் காசு கொடுத்தாச்சு. இந்த நான் நம்பர் டான்ஸ் வந்தாங்கல்ல, அவங்க யார் மூலியமாக வந்தாங்க? இப்போ நீங்கள் வந்தீங்க, நீங்கள் யாரோ சொல்லி தான் வந்திருப்பாங்க, உங்களுக்கு ஒரு லீடர் இருந்திருப்பாங்க, அவங்கக்கிட்ட தான் கேஷ் போச்சு. அங்கே கை மாற்றுறதுல மிஸ்டேக் ஆகிட்டு நம்ம யூனியன் பேர் தான் டேமேஜ் ஆகிடுச்சு தவிர மற்றபடி இப்போ போயிட்டு எல்லாத்தையும் முடிச்சிடுவாங்க. ஸோ அதில் இதில் வந்து இது ஒரு க்யூட்டாக ஒரு ஃப்ரெண்ட்ஸுங்களாம் சேர்ந்து ஒரு பார்ட்டி வைக்கிறாங்க. இதுக்கு நிறைய டான்ஸ் தேவையில்லை. அவர் கேட்டார் எவ்வளோ வேணும்னு கேட்டது, இல்லை வேணாம் சார், எனக்கு ஒரு 20 இருந்தால் போதும்னு சொல்லிட்டு ஒரு 20க்குள்ளே வச்சு பண்ணோம். அந்த மாதிரி போயிட்டுருக்கு.
டேரக்டர், நீங்கள் வந்து robert master வந்து ஃபர்ஸ்ட் கதை சொன்னீங்க, அவர் வந்து எதுவும் சொல்லல, அப்புறம் 10 நாளுக்கு அப்புறம் ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் ஏன் மொட்டை அடிக்கணும்னு சொன்னீங்க?
ஆக்சுவலாக அந்த கேரக்டருக்கு வந்து அந்த மாதிரி கெட்டப்
ஒருவேளை வந்து நீங்கள் ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தா ஒத்துக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு தான் 10 நாளுக்கு அப்புறம் சொன்னீங்களோ?
அப்படிலாம் இல்லைங்க, அதெல்லாம் இல்லை. ஃபஸ்ட்டு நம்ம போய் ஸ்டோரி சொல்லுவோம், அவங்க அக்செப்ட் பண்ணாங்க இல்லையா நமக்கு தெரியணும். சொன்னதுக்கப்புறம் தான் ஓகே இந்த கேரக்டர் இப்படி பண்ணணும், கேரக்டர் இந்த மாதிரி கெட்டப்பில் இருக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம பேச ஆரம்பிக்கணும். போகும்போதே நம்ம கேரக்டர் இப்படி பண்ணுங்க, இந்த கேரக்டர் இது பண்ணாதீங்க சொன்னோம்னா அவங்க வந்து கடைக்குள்ளேயே போக மாட்டாங்க. ஃபஸ்ட்டு அவங்க கடையை லவ் பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் வந்து அவங்க அந்த கெட்டப் எப்படி இருக்குன்னு அவங்க டிசைட் பண்ணதான். அதுக்கப்புறம் வேணாம் சொல்லியிருந்தா கூட நாங்கள் ஃபோர்ஸ் பண்ணியிருக்க மாட்டோம்.
கரெக்டா. ஆக்சுவலா நீங்க வந்து ஒரு தேட்டர்ல தான் எதுவும் மூவி ஸ்டார்ட் ஆகுற மாதிரி காட்டுறீங்க. ஏற்கனவே இதே இது வந்து எருமசாணின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூபர் வந்து ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாதுன்னு சொல்லி வச்சாரு. ஆனா நீங்க இங்கிலீஷ்ல never escape அப்படி வச்சிருக்கீங்க.
ஆமாம், ஓகே ஓகே.
ஸோ இதுக்கு என்ன காரணம்? அந்த டைட்டில் இல்லைன்றதுனாலயா?
இல்லை, அப்படியெல்லாம் இல்லைங்க. ஓட முடிய ஒளிய முடியாது. முன்னாடியே பார்த்தீங்கன்னா நாகேஷ் திரையங்கம்னு ஒன்று வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து தெலுங்குல ஒரு மூவி ஒன்று வந்திருக்கு. It's like 1817 something ஒரு மூவி ஒன்று வந்திருக்கு. ஸோ தியேட்டர் பேஸ் பண்ணி நிறைய movies வந்துகிட்டே தான் இருக்குது. நீங்கள் உங்கள் தமிழ் இந்தியாக்குள்ளே மட்டும் பேசிகிட்டு இருக்கீங்க. ஆல் ஓவர் வேர்ல்டு பார்த்தீங்கன்னா இன்னும் ஏகப்பட்ட movies எல்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் தியேட்டர்னு வந்து ஒரு ப்ராப்பர்ட்டியாக பார்க்குறீங்க.
அட்வைஸ் அதே படம் வந்துட்டு தான் இருக்கு, கதையெல்லாம் ஒரே கதைகள் தான் இருக்கு.
ஓகே,
இப்போ டைலாக் தான் மாத்திட்டு இருக்கீங்க. அவங்க தமிழ்ல வச்சிருக்காங்க, நீங்க இங்கிலீஷ்ல வச்சிருக்கீங்கன்னு சொல்ல வரேன்.
இல்லை, ஆக்சுவலாக நாங்கள் நோ எக்ஸிட் தான் ட்ரை பண்ணோம். நோ எக்ஸிட் தான் வந்து ஆக்சுவலாக டைட்டில் நாங்கள் ட்ரை பண்ணோம்.
அதுவும் அதே தானே, வெளியே போக முடியாதுன்னு அந்த ஓடவும் முடியாது, ஒளிய முடியாது.
இல்லை, நோ எக்ஸிட்டுங்க வந்து பார்த்தீங்கன்னா தேட்டருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிட் எக்ஸிட் எக்ஸிட்னு ஒரு எல்லாம் இருக்கும். ஸோ நாங்கள் வந்து என்ன ஃபஸ்ட்டு நான் ஸ்டோரி ஸ்டார்ட் பண்ண பார்த்தீங்கன்னா ஓகே நம்ம டைட்டில் நோ எக்ஸிட்டாக போனோம், நாங்கள் அப்பயே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஓட முடியாது ஒளிய முடியாது பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் டைட்டில் எல்லாமே ரிவீல் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கும் இதுக்கும் நாங்கள் யோசிச்சு பாருங்களேன், அவங்களும் டேட்லாம் பண்ணியிருக்காங்க, சேம் திங்கிங்காக தான் இருக்கும். ஸோ இந்த டேட்டுக்கு சம்மந்தமான ஒரு டைட்டில் அவங்க ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க, நாங்கள் டேட்டுக்கு சம்மந்தமான ஒரு டைட்டில் நாங்கள் ப்ளேஸ் பண்ணியிருக்கோம்.
robert master பேக்ல கெட்டப் வந்து பயங்கரமா இருந்தது, மொட்டை கெட்டப்பு.
ஓகே,
இது கமல் சார் மாதிரியா இல்ல 100வது சத்யராஜ் மாதிரியா? 100வது நாள் சத்யராஜ் மாதிரி.
பார்க்குற நீங்கள் தான் எழுதணும், அது கமல் சாரா சத்யராஜ் சாரான்னு. ஆனால் எனக்கு கமல் சார் ரொம்ப பிடிக்கும்.
உங்கள் ஸ்டைலில் பண்ணி சொல்லுங்கள்.
இல்லை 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 இல்லை, நம்மளுக்கு முன்னேறும் அவங்களாம் நம்மளோட மூத்தவங்க. ஏதாவது சினிமா நான் அவங்கள மைண்டில் வச்சு தான் பண்ணுது. நான் மோஸ்ட்லி சத்யராஜ் சார் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். அவர் கொஞ்சம்
சார் ராபர்ட் சார், இப்போ மியூசிக் டைரக்டர் எல்லாமே வெவ்வேறு ஹீரோவா இது பண்றாங்க. ஸோ எல்லாருமே வந்து ஹீரோவே இருக்கிறாங்க. நீங்களும் இப்போ டான்ஸ் மாஸ்டர் வந்து ஹீரோவா போறாங்க. அந்த ஹீரோ மேல அந்த அளவுக்கு என்ன சார் ஆர்வம்? எல்லாருமே அந்தந்த வேலையில பார்த்தா நம்ம தமிழ் சினிமா இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கஸ்டா செய்வோம்.
ஆமாம்
ஸோ அந்த எண்ணத்துக்கு எல்லாருமே ஹீரோவா ஆக்ட் பண்ணா அது என்ன கான்செப்ட்?
நீனே ஹீரோ ஆகலாம் நாளைக்கு, நீனே ஹீரோ ஆகலாம்.
ஆமாம்.
ஏன் இதில் என்ன எல்லாருமே நிற்கிற அத்தனை பேரும் ஹீரோ தான். நீங்கள் யாராவது ஒரு ஆள் சொல்லுங்கள், நான் இப்போ சொல்கிறேன். நீங்கள் சினிமா விட்டு ஒன்லி ஃப்ரெஷ்ஷுக்கு மட்டும் சொல்லுங்கள். நான் இந்த நிமிஷத்தில் என்ன சொல்கிறேன், எல்லாருமே ஹீரோ தான். நீங்களும் ஹீரோ தான். இந்த இப்போ பையன் மோகன்குமார் போட்டு இவர் ஹீரோ, எல்லாரும் ஹீரோ தான். அந்த அவங்கவுங்களுக்கும் அந்த வாய்ப்பு வரும்போது பயன்படுத்தினா ஜெயிக்கணும். அதான் என்னுடைய எண்ணம். இந்த பேசுகிற ராபர்ட் சார்
அதாவது ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட ஃபஸ்ட் ஹீரோ அப்பான்னு சொல்கிறோம்ல, அங்கேயே ஆரம்பிச்சிச்சு என்னோட ஃபஸ்ட் ஹீரோ அப்பான்னு. அந்த ஹீரோன்றது நம்மளோட கற்பனையிலையும் சரி நம்மளோட நேர வாழ்க்கையும் நடந்துகிட்ருக்கு. அப்போ அப்பாவுக்கு என்ன ஆசை இருக்குன்னா, பையன் வந்து குரூப் ஆட்டிருந்தேன், அப்பாவில் என்னடா பையன் பின்னாடி ஆட்டிருக்கான், எப்போ முன்னாடி வருவேன்னு. ஸோ அப்பாவோட ஆசையை நிறைவேற்றிட்டு இருக்கோம். அப்புறம் முன்னாடி ஹீரோ கற்றுக் கொடுக்குற டான்ஸ் மாஸ்டர் ஆயாச்சு. நம்மளுக்கு என்ன அப்பாவோட ஆசையை நிறைவேற்றணும், அப்பா என்ன நினைக்கிறாரோ அதை நிறைவேற்றணும்னு சொல்லிட்டான். ஸோ நான் ஹீரோ மட்டும் ஃபோக்கஸ் பண்ணல, வில்லனாகவும் ஃபோக்கஸ் பண்ணிருக்கேன், ஹீரோவும் பண்ணிருக்கேன். அதுக்கு மேலே என்னோட நான் லவ் பண்ணுற டான்ஸ் மாஸ்டர் ரொம்ப லவ் பண்ணிருக்கேன். இதுதான்.
robert master, நீங்க படம் பண்றது எல்லாமே வந்து சின்ன சின்ன புதுசா வர டேரக்டருக்கு மட்டும், சார் சின்ன புதுசா வர டேரக்டருக்கு மட்டும் சான்ஸ் கொடுக்குற மாதிரி ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஓ சரி.
ஏன், என்ன காரணம்?
இல்லை, இது பாதிப்புன்னு ஒன்று இருக்குல்ல. எனக்கு வந்து நிறைய படம் எனக்கு டைரக்டர் சொல்லி இப்போ ரீசெண்டாக பெரிய பெரிய ரெண்டு படம், அது சொல்ல வேணாம் அவங்க பேர், டைரக்டர் சைடில் வந்து ஓகே சொல்லி கதை சொல்லி நான் ஓகே சொல்லிட்டேன். ஹீரோ சைட்லேருந்து மாஸ்டர் வேணாம்னு சொல்லி என் காதில் வந்துச்சு. அப்படி எப்படி நான் வாய்ப்பு நான் அவங்க நான் தேடி போகல. நான் இந்த மாதிரி புது டைரக்டருக்கும் புதுசு நான் கொடுத்துட்றேன், மக்கள் என்னை தூக்கி விடுவாங்க எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதனால் நான் அப்படி ஒத்துக்கிறேன்.
robert master இந்த மாதிரி சிம்புவோடைய டான்சிங்ல இருப்பாரு.
பிக் பாஸ்ல
இப்ப சிம்பு சார் கூட இல்லையா?
அவன் கேட்டார், ஏய் நீ முன்ன வாங்க வா.
சிம்போ இல்லையே, அதுக்காக வெயிட்டிங். நாங்கள் பேசிட்டு தான் இருக்கோம். மச்சி வந்துடுறேன் மச்சி, ஒரு கொடுக்கணும். ஏன்னா என் வாழ்க்கை ஏற்ற கத்தி அவன் தான். ஸோ அவர் வந்தால் தான் நான் பண்ண முடியும். மற்ற ஹீரோஸ் இப்போ நல்லா பாருங்கள், இப்போது தமிழ் இண்டஸ்ட்ரியில் யார் ஆடுறாங்க விரலோடு சொல்ல முடியாது. தெலுங்குல எல்லாம் ஆட்டிருக்காங்க, ஹிந்தியில் எங்கேயோ போயிட்டுருக்காங்க. வாய்ப்பு கொடுத்தா கண்டிப்பாக பண்ணலாம்.
ஆமா சார், பிக் பாஸ்ல இந்த லவ் பண்ற மாதிரியே ஒரு சீக்வன்ஸ்லாம் இருக்கும்.
ஆ
உண்மையிலே அது உண்மையிலே அந்த சீக்வன்ஸ் தான், இல்லாட்டி டிஆர்பி ஏற்றதுக்காக லவ் சீக்வன்ஸ் எல்லாம் இருக்கா?
இல்லை, அவங்க எதுவுமே சொல்லலை. நம்மளுக்கு என்னென்னா அங்கே போய் உக்காந்துட்டோம். நான் போனது நான் தான் சீனியர் இல்லையா, இந்த பிக் பாஸில் நான் தான் சீனியராக போய் உக்காந்துட்டுருக்கேன். இந்த பக்கம் அசீம் கத்திட்டு இருக்கான் கபா கபா கபான்னு. இந்த பக்கம் நம்ம ஃப்ரெண்டு வந்து அமுதா வந்து காமெடி பண்ணிட்டுருக்காப்புல. நம்ம இதுக்கும் போக முடியல, இந்த இதில் இதுக்கும் போக முடியல, இதுக்கும் போக முடியல, என்னடா பண்ணுறது யோசிக்கும் போது உண்மையிலே எனக்கு அந்த மூக்குத்தி அவங்க வந்து பிடிக்கும். நார்மலாக ஒரு கேர்ளாக அவங்களுக்கு நிறைய சீட்டில் பார்த்துருக்கோம், பிடிச்சிருந்தது. ஜஸ்ட் பேச தான் ஆரம்பித்தேன். அதை நம்ம ஆளுங்க என்ன பண்ணிட்டாங்க, ஃபோக்கஸ் பயங்கரமாக பண்ணி உல்ட்டா போயிட்டாங்க. வெளியே வந்து இது வரைக்கும் அவங்கள்ட்ட பேசவும் கிடையாது, அவங்க நம்பரும் கிடையாது. அவங்க வேலையை நம்ம அவங்க பார்க்குறாங்க, நம்ம வேலையை நம்ம பார்க்குறோம். அங்கே ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்ணி தானே ஆகணும், ஏதோ ஒன்று பண்ணி ஆகணும்ல. அதுக்கு
பிக் பாஸ் வந்து இந்த சமுதாயத்துக்கு தேவைதானா? ஏன்னா எல்லாருமே வராங்க போறாங்க, அதனால ஒரு பிரயோஜனமும் இல்ல.
தேவையில்லை தான், தேவையில்லை தான்.
தேவையில்லை, தேவையில்லை, தேவை.
ஆமாம், என்ன கேட்டீங்க, தேவையில்லை, வேஸ்ட்.
அப்போ கமலஹாசன் பண்ற ஈவெண்ட்டு பெருசா அவருக்கு அவ்வளோ பெரிய இவர் வந்து ஆண்டவர். அப்பெல்லாம் வந்து அவர் கூட இருக்கும்போதெல்லாம் நீங்க வந்து எல்லாம் தேவை, நாட்டு மக்களுக்கு தேவை அதெல்லாம் சொன்னீங்க. இப்போ வந்து அவர் எல்லாம் முடிச்சுட்டே பாரு, நீங்க வந்து ஒரு விஷயம் சொல்றீங்க தேவையே இல்லைன்ட்டு. அது எந்த விதத்துல நியாயம்?
அல்ல, ஆக்சுவலாக நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா கமலஹாசன் பண்ணுற ஈவெண்ட்டு தான், அவரோட ஈவெண்ட் கிடையாது. ஐ மீன் அவர் பிக் பாஸில் ஒரு host, is a host.
அவர் ஒரு
அவர் வந்து ஹோஸ்ட் தான், ஓகேங்களா? பிக் பாஸ் வந்து அவரோட தலைமையில் வந்து நடக்கல, அது ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்குங்க.
இல்லைங்க, அவர் உங்களுக்கு புரியுது சரிங்களா? புரிஞ்சுதுன்னா நாங்கள் கேட்குறோம். என்ன கேட்குறோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து பிக் பாஸ் தான் ஃபர்ஸ்ட் லீடு கொடுத்தாங்க, எங்கெல்லாம் வந்து வளர்ச்சி உண்டு பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொன்னாங்க. இப்போ வந்து robert master என்ன சொல்றாங்க, டோட்டலாக வேஸ்ட்ன்றாங்க. அப்போ தமிழ்நாட்டு மக்களே வந்து பார்க்கறது
ஆமாம், உண்மைதான் அது.
இல்லை, என்னை இன்றைக்கி தான் கேள்வி கேட்குறீங்க, என்ன அப்பயே கேள்வி கேட்டால் தான் வேஸ்ட் தான். நான் உள்ளே போனது சம்பாதிக்க தான் போனேன். நம்மளுக்கு பேர் இருக்குது. கமல் சார் போனதும் பேர் இருக்குது, கமல் சார் உலக நாயகன் பேர் இருக்குது, அவரும் சம்பாதிக்க தான் போயிருக்காரு. அவருக்கு எவ்வளோ பேமெண்ட்டு உங்களுக்கே தெரியும். ஸோ அதனால தான் விஷயம் சொல்கிறேன்.
இல்ல, அவர் வந்து சொல்லியிருக்காரு, நான் சின்னத்திரையில வந்து 3 கோடி மக்களை வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி நான் சந்திக்கிறேன் அப்படின்னு. நீங்களும் வந்து டெய்லி வந்து சந்திச்சிருந்தீங்க சரிங்களா? அதவே நீங்க வந்து அந்த வாழ்க்கையை மற்றவங்க வந்து சேர்த்த கூட வேணாம்னு சொல்லுவீங்க போல இருக்கு.
ஆமாம், என்ன அது உள்ளே பார்த்தீங்கன்னா நான் உள்ளே கூட அதை யாரும் கட் பண்ணிடுறாங்க. நீங்கள் 24/4 பார்த்தா நான் சொல்லுவேன் எல்லாருக்கிட்டையும், டேய் எல்லா பிக் பாஸும் சண்டை போடுறோம்ல, தயவு செய்து சண்டை போடாமல் பண்ணலாம்டா. நார்மல் வீட்டில் சண்டை போடுவோமா என்ன? எப்பயாவது அது வந்து எப்படியோ ஒரு இது வேணும்னே ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. அது வேஸ்ட்டு தான். அது அங்கே வந்து உள்ளே இருக்கும்போது எல்லாம் உண்மையாக நண்பன் நண்பன் அப்படின்னு சொல்கிறாங்க.
100% உண்மை.
வெளியே வந்து ஒருத்தனும் வரல. என் பொண்ணு குயின்சியை கூட நான் வந்து என் பர்த்டே கூப்பிட்டாமா வாமான்னு, இல்லை டேடி வரேன்னு சொல்லிட்டு வரல. அவ்வளோதான். அந்த 4 செவத்துக்குள்ளே இருக்கும்போது தான் சொந்தங்கள், வெளியே வந்தோன்னே பந்தவங்களாம் ஒன்றும் கிடையாது.
சார், ஆக்சுவலா இந்த ஆடியோ லான்ச்ல கலகலன்னு எல்லாம் மைக்கை பிடிச்சி என் படம் இப்படி இருக்கு அப்படி இருக்கு சொல்றாங்க.
அவ்வளோ.
நீங்க மேடையில பேசுறது சின்ன படம் இல்ல பெரிய படம் இல்ல எல்லாம் ஒரே படம்னு சொல்றாங்க.
ம் ம்
சங்கங்களும் நிறைய இருக்கு. ஆனா தியேட்டருக்கு வரும்போது இடமே கொடுக்க மாட்டாங்களே இந்த மாதிரி படங்களுக்கு.
கொடுக்கணும். அதுக்கு என்ன அது
அதான் உங்ககிட்ட கேட்கிறேன், இப்ப என்ன பண்ணுவீங்க? நிறைய சங்கங்கள் இருக்கு, சிறுபட தயாரிப்பாளர் சங்கம் இருக்கு, சிறிய தயாரிப்பாளர் சங்கம் இருக்கு, நீங்க பார்த்தது கிடையாது. நடப்பு சங்கம் எல்லாம் கடந்து வந்திருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், இருக்குது இருக்குது இருக்குது.
இது வரைக்கும் ஒன்னும் ஒரு இதுவும் செய்யலையே அப்படின்றதான் எங்களோட கேள்வி.
ஒன்றும் இல்லை ராஜா, படம் நல்லா இருந்தால் யாராக இருந்தாலும் வந்து படம் பார்ப்பாங்க. கண்டென்ட் நல்லா இல்லைன்னா தேட்டருக்கு வர மாட்டாங்க. இதான் உண்மை. இப்போ நீங்கள் என்ன தான் நீங்கள் press meet வச்சு எதாவது பண்ணாலும் நீங்கள் இருங்க, நான் சொல்லிடுறேன், என்ன தான் நீங்கள் பப்ளிசிட்டி பண்ணாலும் மக்கள் வந்து யூடியூப்பு உங்களோட ப்ரெஸ் எல்லாத்தையும் பார்க்குறாங்க. தேட்டருக்குள்ளே வராத காரணம் என்னென்னா படத்தோட கண்டென்ட் சரியெல்லாம் வரல. ஒன்றும் இல்லை, இப்போ இந்த மலையாள படம் 2 படம் சூப்பர் ஹிட்டு. நான் சொல்லிடுறேன் ரைட்.
ஜே பேபின்னு ஒண்ணு வந்தது இல்ல, கண்டென்ட் நல்லா இல்லைன்றீங்களா?
ஆமாம், அந்த கண்டென்ட் அந்த படம் நான் பார்க்கல.
இல்ல தியேட்டருக்கு ஆள் வரலன்னு சொல்றீங்க.
தேட்டர் ஆமாம் சரி இருங்க,
ஜே பேபி வந்தது, கண்டென்ட் நல்லா இல்லைன்றீங்களா?
நான் சொல்லுங்கள்.
குவாலிட்டி வந்து மிகப்பெரியா இருக்கு.
ஆ
நாங்க எதுக்கு ஒரு குவாலிட்டியே இல்லாத படத்தை நாங்க எதுக்கு தியேட்டர்ல 4K வச்சுதான் பார்க்கணும்னு ஒரு வித்தியாசம் இருக்குல்ல.
ம் ஆமாம், கண்டிப்பாக.
ரூபா கொடுத்து பார்க்கணும்னு ஒரு கேள்வி.
அதாங்க படம் இப்போ இந்த சொன்னார், இப்போ எடுத்துருக்காரு நோ எஸ்கேப் பண்ணுது never escape. இந்த படத்தை பார்க்கும்போது பசங்க முழுக்க எல்லாம் சின்ன பசங்க எல்லாமே ரொம்ப அருமையாக நான் வந்து பார்த்தோன்னே பார்த்தேன், ரொம்ப அருமையாக. இந்த மாதிரி படம் தான். நான் தான் ஒரு நாளைக்கு 3-4 படம் கிளியரன்ஸ் கொடுக்குறேன். தேட்டரில் வருது, இப்போ ரிலீஸ் ஆகிறது வர படம் நான் 3 படம் ரிலீஸ் ஆகுது. படம் நல்லா இல்லைங்கும் போது தேட்டர் என்ன பண்ணுவாங்க? நம்ம தேட்டருக்கிற குறைவே நான் சொல்ல மாட்டேன். காரணம்னா படம் நல்லா இருந்தால் நீங்களே பப்ளிசிட்டி பண்ணிடுவீங்க.
அப்ப டைரக்டர் சரியில்லைன்றீங்க.
படம் டைரக்டர் நான் குறை சொல்ல மாட்டேன். படத்தை நல்லா எடுக்கணும்.
படத்தை எடுக்கணும் டைரக்டர் தான்.
ஆமாம், அது பிடிச்ச சப்போர்ட் பண்ண அவர் இப்போ இப்படி ஏடியான்னு சொல்லுவார்.
படம் எப்படி
இல்லை சார் இந்த பணம் இல்லைன்றான், என்ன பண்ணுவீங்க? அதனால் இவர் கரெக்டாக பிடிச்ச கரெக்டாக இருந்தால் டேரக்டர் கரெக்டாக படம் பண்ணுவாப்புல. எந்த சினிமாவும் ஓடாமல் இருக்காது. படம் நல்லா இருந்தால் ஓடையா. அவ்வளோ பெரிய இன்றைக்கி இப்போ என்ன லால் சலாமா அந்த படம் ஓடலை, இதுக்காக நம்ம அவங்களை போய் குறை சொல்ல முடியுமா? மக்களுக்கு பிடிக்கலைன்னா ஓடாது, மக்களுக்கு பிடிச்சா ஓடும்.
ஓடலாம் சொல்லல,
ஆ
படம் பண்ண தெரியலன்னு ஃபீல் பண்றாங்க சார்.
பெரிய படங்களா இருந்தாலும் இந்த படங்களா இருந்தாலும்
படம் பண்ண தெரியல.
ஆ ரைட்டு.
ஒரு சில
இன்னொன்று சொல்லிங்களே, சினிமாவை கற்றுக்கிட்டு வரணும் சார். 100% அட்லீஸ்ட் ஒரு படமாவது அவங்க போய் ஒர்க் பண்ண. இன்றைக்கி வந்துட்டு அத்தனை இளைஞர்களுமே படமே பண்ணாமல் எதையுமே அனுபவம் இல்லாமல் நேரடியாக படம் பண்ண வந்துடுறாங்க. அது 100% நான் ஒத்துக்குவேன். நான் என்னோடய சங்கத்தை டெய்லி வர முடியாது அதான் சொல்லுவேன். எங்கேயாவது ஒரு டுப்பா ஒரு சங்கத்திலேயே போய் ஏதாவது சொன்னால் கேட்டு வா, அது அதில் 10 வாரம் சொல்லுவான், அதில் ஒன்று உனக்கு உண்மை தெரியும், அப்போ தான் நீ படம் பண்ண சொல்லி அனுப்புவேன். ஏமாத்திட்டு வந்தேன் ஒன்றும் இல்லை ஒன்று. இப்போ ஒன்று சார், ஒரு நாள் முனியாண்டி முனி பாசன்னு ஒரு படம் நான் தான் வீடியோ போட்டேன். 3 கோடி ரூபா காலி. ஃபோன் பண்ணி சொல்கிறார், சார் எனக்கு 3 கோடி ரூபா என்னன்னு எல்லாருமே ஏமாற்றிட்டாங்க சார்ன்றான். என்ன பண்ணீங்க? சரின்னு உடனே அவர் சொன்னேன், இனிமேது எங்கேயாவது ஒருத்தர் கேட்டுட்டு படம் பண்ணுங்க. அப்புறம் 3 கோடி போயிட்டார் இப்போ விருதுநகர்.
அப்ப டுபாக்கூர் சங்கத்துல கேட்டனால தான் அந்த மாதிரி 3 கோடி லாஸ் ஆயிடுச்சா?
இல்லையே, துபா ஒரு சங்கத்தில் கேட்டுக்க சொன்னேன், இனிமேல் தான் நான் கேட்க சொன்னேன், தோத்ததுக்கு அப்புறம் தான் சொன்னேன், ஏதாவது ஒரு 10 சங்கத்தில் ஒரு சங்கம் கேளு, அவன் 10 வாரம் சொல்லுவான், அதில் ஒன்று உண்மையாக இருக்குன்னு சொன்னேன்.
இல்ல, ஆக்சுவலா என்னன்னா ப்ரொடியூசர் சங்கம் எத்தனை சார் இருக்கு ப்ரொடியூசர் சங்கம்? எத்தனை?
8 சங்கம் இருக்குது.
8 சங்கம் இருக்கு. சரி, நீங்க சிறுபட தயாரிப்பாளர், பெரிய படம் மற்ற
ஆமாம், எங்கள் சங்கம் சிறுபட தயாரிப்பாளர் சொல்ல, நீ 50 கோடி எடுக்கலாம், 5 கோடி எடுக்கலாம், 1 கோடி எடுக்கலாம், 50 லட்சம் எடுக்கலாம். எங்களோட சங்கம் சினிமாவுக்கு உதவி பண்ணக்கூடிய சங்கம். நீங்கள் இன்றைக்கி எங்கள் சங்கம் நல்லா போதுன காரணம்னா எதுவாக இருந்தாலும் இறங்கி நான் வேலை செய்கிறேன். இதுதான் என்னுடைய கேரக்டரு.
சரி, உங்க படத்துடைய கண்டென்ட் நல்லா இருக்கா? இந்த படத்துடைய கண்டென்ட் நல்லா இருக்குமா?
எந்த படத்துக்குன்னு எனக்கு ட்ரைலர் அமிச்சார். நான் ட்ரைலர் தான் பார்த்தேன், படம் என்ன நான் பார்க்கல.
பார்க்கலாம்.
படத்தை பார்த்தா 100% நல்லா இல்லை நேராக சொல்லிவிடுவேன். அந்த இருக்கார் அவர்கிட்ட.
இல்ல, அவரு 10 கொஸ்டின் வைக்கிறேன்றாரு, 1 லட்சம் கொடுப்பேன்றாரு. அந்த 1 லட்சம் வாங்குறது தானே மக்கள் வருவாங்க, படத்தை பார்க்க வர மாட்டாங்களே.
ஆமாம், அது என்ன காரணம்?
அப்ப கண்டென்ட் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா?
கண்டென்ட் நல்லா இருக்குங்கிறது படம் வந்து பார்த்துட்டு வந்து திட்டி வெளில திட்டுவான், ஏ வேஸ்ட்டாக கூட்டம் சொல்லிட்டானா விட்டுருவான். அதே சில பேர் சரிவா நமக்கு 1 லட்சம் வேணும் அப்படின்னு சொன்னால் படம் பார்க்க வருவான். ஏன்னா அவர் வந்து இப்போ தேட்டருக்குள்ளே வர வைக்கிறது தான் அவர் வேலை பண்ணுறாரு. அது நல்லா இருக்கு, நல்லா மக்கள் முடிவு பண்ணோம். 100% படம் நல்லா எடுக்கும் ராஜா, நீங்கள் சொல்கிறது தான் உண்மை.
சிறுபட தயாரிப்பாளர் சங்கம் இது இருக்கீங்க, நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு 100 தேட்டர் அவங்க வாங்கி கொடுத்தீங்கன்னா அதுலயே 10 பேர் வந்தாவே அதுவே கலெக்ஷன் வந்துருமே.
ஆமாம், நாங்கள் தேட்டர் வாங்கி கொடுத்து தேட்டர் வாங்கி இப்போ வார வாரம் தேட்டர் கொடுத்து தான் இருக்கோம். உங்களுக்கு தெரியும், ஜென்னிஸ்னு ஒரு பிடிச்சரு மொத்தம் 4 பேர். இப்போ இவரோட ஒரு யார் சொல்லிங்க உங்கள் படம் ரிலீஸ் பண்ணுற பேர் என்ன
சார் இல்ல சார், இல்ல சார், சார் ஜென்னிஸ்ன்னு சொன்னீங்க, ஓகே சரிங்களா?
சொல்லு. ஆமாம்,
நீங்களும் வந்து ஹெல்ப் பண்றீங்க, அவரும் ஹெல்ப் பண்றாரு, ஓகே. ஆனா நீங்க சொல்ற ஒரு பட்ஜெட், நீங்க சொல்ற ஒரு தேட்டர் கிடைக்கும்னு சொல்ற இடத்துல ஆனா கிடைக்க மாட்டேங்குது.
ம், அது என்ன சொல்லுங்கள்.
இப்போ வந்து இருங்க
ஆர்டிஸ்ட் வேலையும் ஒன்றும் இல்லைங்க, அதையும் நம்ம சொல்லணும்ல. இப்போ வந்து ஒரு ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு சாதம் இப்போ தனுஷ் நடிச்சாருன்னு வச்சுங்களேன், தேட்டருக்குள்ளே வராங்க. இப்போ ராபர்ட் நடிச்சாருன்னா வரல. அதுக்கு என்ன பண்ணால் ப்ரொமோஷன் பண்ணணும். ப்ரொமோஷன் பண்ணி வந்தால் கூட அது தேட்டருக்கு வராத காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மக்களுக்கு வந்து எல்லாம் செல்ஃபோன் கில்போன் எல்லாம் வேறு மாதிரி என்டர்டைன் ஆகி போச்சு. அது ஒரு பெரிய பிரச்சனை. அதை மீறி வர வைக்கணும்னா கண்டென்ட் நல்லா இருக்கணும், ப்ரொடியூசர் மெயின் சப்போர்ட் பண்ணால் படம் வெளியே வரும்.
இப்போ கஷ்டப்பட்டு இந்த புது படம் எடுத்துருக்கிறீங்க.
ஆமாம்,
ஆனா இந்த படம் தேட்டருக்கு வரதுக்கு முன்னாடியே ரீ ரிலீஸ்ன்னு பழைய படத்தை தூக்கி தட்டி போடுறாங்க, ஹவுஸ்ஃபுல் ஆகுது.
அதுதான் சார் இப்போ மக்கள் ரசனை மாறி போச்சு.
இப்போ நீங்க ரீ ரிலீஸ் பண்ணலாமா வேணாமா?
இல்லை எது புரியல, எந்த படத்தையும் ரிலீஸ் பண்ணலாங்க.
ரீ ரிலீஸ் பண்ணலாமா வேணாமா? படங்களை ஆல்ரெடி தேட்டர்ல டிவியில எல்லாத்தையும் போட்டு அடி அடின்னு விஜய் டிவி 100 தடவை போடுறான், சன் டிவியில போடுறான். திருப்பி என் தேட்டர்ல போறீங்க? இந்த மாதிரி படங்களுக்கு இடம் கொடுக்கலாமே சொன்னால
இருங்க, அன்னைக்கு அப்போ உள்ள படத்தோட இளையராஜா மியூசிக் எல்லாமே நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி வந்து கண்டென்ட் இப்போ ஏங்க இப்போ கண்டென்ட் நல்லா இல்லாததுனால தாங்க பழைய படத்துக்கு போகிறாங்க. அதை எடுக்கணும்னு தான் நான் வரவங்கள்ட்ட சொல்லிட்டு இருக்கேன். இப்போ ராபர்ட் தெளிவாக சொல்லுவார். சொல்லுங்கள் சார்.
சார், இல்ல இல்ல, அவங்க never escape படத்துல வந்து ஒரு வாக்குறுதி கொடுத்தீங்க நீங்க.
சொல்லுங்கள். நான்
நீங்க எஸ்கேப் ஆகக்கூடாது.
ஆமாம், ஆ நான்லாம் எஸ்கேப் ஆவேன், நான் தான் எதுக்கும் பயப்பட மாட்டேன்.
வாக்கி கார் தரோம், பைக் தரோம், அதெல்லாம் வந்து உண்மையா?
ஆமாம்,
ஏன்னா வந்து நிறைய பேர் நிறைய ப்ரொடியூசர் சொல்லியிருக்காங்க.
நாங்கள் எங்கள் சங்கத்தில் நாங்கள் பேசி தீர்த்து உடனே படம் தரம் பண்ண முடியாது ராஜா. நாங்கள் வந்து ஒரே ஒரு கார் தர மாட்டோம். 100 படம் ரிலீஸ் பண்ண 100 வரைக்கும் அந்த படத்துக்கு 100 கார் கொடுன்னு சொல்லி வாரத்தில் ஒரு கார்.
அப்ப never escape இருக்கு.
நான் இப்போ தான் சொல்லிக்கிறேன். நான் படம் பார்க்கல, படம் பார்க்கணும் எதுவும் சொல்ல முடியாது. இப்போ தான் ட்ரையல், நான் ட்ரையல் முடிகிறப்ப தான் வந்தேன். இல்லை இல்லை, ஒரே நிமிஷம். இந்த படம் ஓடினா தாங்க இவருக்கு ஒரு லைஃபு, எங்கள் சங்கத்துக்கு ஒரு பெருமை, அவருக்கு பெருமை. நம்ம கேள்வி கேட்குறதால படம் நல்லா எடுத்திருந்தா நான் நேராக ஒரு சப்போர்ட் பண்ணேன், எடுக்கலையா இல்லை சொல்லிவிடுவேன். இதுதான் என்னோட உண்மையான கேரக்டர்.
ஆனால் ஆக்சுவலாக நீங்கள் ஒன்று கேட்டீங்க, லைக் என்னென்னா படம் ஓட வைக்கிறதுக்கு ஆட்களை வர வைக்கிறதுக்கு தான் நீங்கள் வந்து ஒரு கான்டெக்ட் வைக்கிறீங்க, அதனால தான் 10 கேள்வி வைக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்க. ஆக்சுவலாக அது உண்மை கிடையாது. எப்படின்னா இப்போ ஈவில்டுன்னு ஒரு மூவி இருந்திருக்குண்ணா, அவங்க என்ன லைக் அவங்க ப்ரொமோஷன் ஒன்றும் பண்ணல. அவங்க என்னென்னா அவங்க சேலஞ்ச் விட்டாங்க, தேட்டரில் அந்த படத்தை வந்து யாராவது தனியாக ஒரு ஆள் போய் உட்காந்து பார்க்கணும். அதுக்கு அந்த படம் நல்லா இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. அவங்க ஏன் அதை விட்டாங்கன்னா தனியாக ஒரு ஆள் உட்காந்து அந்த படத்தை வந்து பார்க்க முடியாது, அதான் வித்தியாசம். ஸோ நாங்கள் ஏன் இந்த கான்டெக்ட் விட்டுருக்கோம்னா, எங்கள் படத்தில் அவ்வளோ கேள்விகள் இருக்குது, அவ்வளோ ட்விஸ்ட்டு இருக்குது, அவ்வளோ நாட்ஸ் இருக்குது. அதனால் நீங்கள் பாட்டு உங்களுக்கு ஃபஸ்ட் புரியுதா, உங்கள் மக்களுக்கு தெரியுதா? ஆனால் நாங்கள் வந்து தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு மட்டுமே வந்து மூவி பண்ணலை, அதாவது இந்தியா ஆகட்டும், அளவு வேர்ல்டு ஆகட்டும், எல்லா ஸ்டேட்டும் பண்ணியிருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து ஸோ உங்களுக்கு எப்படி எந்த அளவுக்கு நாங்கள் ரீச் கொடுத்துருக்கோம், எந்த அளவுக்கு நாங்கள் சொன்ன கண்டென்ட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கு, எங்களுக்கு ஒரு விஷயம் தெரிய வரணும். நான் அதுக்காக மட்டும் அந்த கேள்வி வச்சிருக்கோம். நீங்கள் சொல்ல மாதிரி ஆட்களை வர வைக்கிறக்காவோ அந்த இதுக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு எண்ணமே இல்லை. யார் வேணால் பார்ப்பாங்க, நான் படம் நல்லா இருந்துச்சு யாரும் வந்து பார்ப்பாங்க, இதான் உண்மையான விஷயம்.